அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு என்ன அப்படின்னா, சங்கத் தமிழரின் சமய கொள்கைகள். சங்க பாடல்கள் தமிழர் தம் வீர வரலாற்றை அகம் புறம் என்ற கூறுகளின் வழியாக அவர் தம் சமூக வரலாற்றையும் பண்பாட்டு அசைவுகளையும் அழகுற வெளிப்படுத்துகின்றன. இப்பண்பாடு சங்ககால தமிழர்களின் இறை வழிபாட்டு கூறுகளை உள்ளடக்கியதாக உள்ளது. சங்ககால தமிழர்களின் சமய உணர்வு ஒழுக்கங்கள் குறித்த சொற்களும் சொற்றொடர்களும் சங்க இலக்கிய பாடல் வரிகளின் வழியாக மிகுதியாக காணப்படுகின்றன. அவையே நாம் சங்கத்தமிழர்களின் இறை வழிபாட்டு முறைகளை அறிந்து கொள்ளும் சான்றுகளாகவும் வாயில்களாகவும் நின்று நம்மை வியப்படையச் செய்கின்றன. புறப்படை எடுப்பு எதையும் எதிர்கொள்ளாத சங்கத் தமிழர்கள் புலவர்களின் பாடல்களையே சமூக, அரசியல் மற்றும் வரலாற்று ஆவணங்களாக கொண்டிருந்தனர். சங்ககால ஆட்சியர் வரலாறு குறித்த சங்ககால கல்வெட்டுக்களோ ஓலைச்சுவடிகளோ கிடைக்காமல் போனதற்கு இதுதான் காரணமாகும். சங்க இலக்கியங்களும் தொல்காப்பியம் உள்ளிட்ட இலக்கணங்களும் சங்க காலத்தில் இருந்த உலக வழக்கையும் செய்யுள் வழக்கையும் ஒட்டியே உருவானவை என்பது தொல்காப்பியத்தின் பாயிரத்தில் பனம்பாரனார் பாடியுள்ளார். தமிழ் கூறும் நல்லுலகத்து வழக்கும் செய்யுளும் ஆயிரு முதலின் என்னும் வரியிலிருந்து இதை நாம் உணர்ந்து கொள்ளலாம். சங்கத்தமிழரின் சமய கொள்கைகளை தெளிவாக நிறுவ வேண்டுமானால் சங்க காலத்தில் இருந்த உலக வழக்கையும் செய்யுள் வழக்கையும் மட்டுமே சான்றாக கொள்ளலாம். கடவுள் ஒருவர் உண்டு என்பதை உணர்ந்து அவரை வாழ்த்தி வணங்கி வழிபட்டு உலக வாழ்க்கையை மேற்கொள்வது சமய வாழ்வாகும். இந்த கடவுள் கொள்கைக்கு நிலைக்களமாக உயிர்களும் இவ்வுலகமும் விளங்குகின்றன. உலகத்தை என்று வரையறுக்கின்றது நம்முடைய தொல்காப்பியம். இவ்வைந்துக்கும் அப்பால் அவற்றை ஆக்கி படைத்து ஆட்டுவிக்கும் முதற் பொருளை சங்கத்தமிழர் கடவுள் என்றும் இயவுள் என்றும் குறித்துள்ளனர். கடவுள் வாழ்த்து, பெரியோர் ஏத்தும் பெரும்பெயர் இயவுள் ஆகிய தொடர் மொழிகள் இவைகளை நிறுவுகின்றன. சமயம் என்ற நிலைக்களத்தில் காலம், உலகம், உயிரே, உடம்பே, பால் வரை, தெய்வம், வினையே, பூதம், ஞாயிறு, திங்கள், சொல் என வரும் ஆயிரைந்தும் சிறந்த பொருட்களாக நிற்கின்றன. உயிர்கள் ஓரறிவு உடைய புல் முதல் ஆறறிவு உடைய மனிதர்கள் முடிய ஆறு வகைப்படுகின்றன. இந்த உயிர்கள் அனைத்தும் மண்ணுயிர் என்றும் தொல்லுயிர் என்றும் சிறப்பாக வழங்கப்படுவதால் அவை கடவுளாகிய முதற்பொருளால் படைக்கப்படாமல் கடவுளைப் போன்றே என்றும் நிலைபேறு உடைய உட்பொருளாக உள்ளது. உயிர்கள் தவிர்த்த உலகமும் உலகில் உள்ள பொருட்களும் அம்முதற்பொருளால் படைக்கப்படுவன என்பது கடவுளை முதற்பொருள் என்று குறிப்பதோடு உலகு இயற்றியான் என்றும் உலகு படைத்தோன் என்றும் நற்றிணை இருநூற்றி நாற்பதாவது பாடலில் குறிப்பிடப்படுவதிலிருந்து அறிந்து கொள்ளலாம்.